சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், திமுகவிற்கு அதிரடி. அதிரடி காட்டிய ராஜேந்திர பாலாஜி, திமுக முக்கிய நிர்வாகி உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் கூண்டோடு ஐக்கியம். வெளியாகியிருக்கும் மிக முக்கியமான தகவலை பற்றி பார்க்கலாமா? தமிழகத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் மாற்றுக் கட்சி இருப்பவர்கள் பிற கட்சிகளில் இணைவது மற்றும் புதிய உறுப்பினர்களை கட்சியில் சேர்ப்பது உள்ளிட்ட பணிகளில் அரசியல் கட்சிகள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஈடுபட்டு வருகிறார்கள். சமீபத்தில் அதிமுகவிலிருந்து பலர் விலகி திமுகவில் இணைந்து அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் தற்போது இதற்கு பதிலடியாக திமுகவினரை அதிமுகவில் இணைந்துள்ளனர். அதன்படி விருதுநகர் வடக்கு மாவட்ட திமுக வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் கே கணேஷ் பாண்டி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இது திமுகவின் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா.